போன எபிசோடில் கீழடி பற்றி பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி நாம் பேச போகிற இடம் அதை விடையும் பழமையானது. கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க தாமிரபரணி நதிக்கரைக்கு போகலாம். அங்கே தான் ஆதிச்சநல்லூர் சிவகளையும் இருக்குது. ஆதிச்சநல்லூர்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது முதுமக்கள் தாழிகள் தான். பெரிய பெரிய பானைகளுக்குள்ளே இறந்தவங்களை வச்சு புதைக்கிற இடம். ஆனால் இது வெறும் சுடுகாடு மட்டும் கிடையாதுங்க. இங்கே நடந்த சமீபத்திய அகழாய்வில் மக்கள் வாழ்ந்த இடமும் இங்கே கிடச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த கார்பன் டேட்டிங் சோதனையில் இங்கே கிடைச்ச பொருட்கள் கிமு தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷத்தை சேர்ந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இப்போ இருந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. யோசிச்சு பாருங்க, உலகம் இன்னும் சரியாக நாகரிகம் அடையாத காலத்திலேயே நம்ம பொருணை நதிக்கரையில் ஒரு பெரிய கூட்டம் வாழ்ந்திருக்கு. ஆதிச்சநல்லூரோட ரொம்ப முக்கியமான விஷயம் இரும்பு. அங்கே தோண்ட தோண்ட இரும்புல செஞ்ச கத்திகள், ஈட்டிகள், அப்புறம் விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற கருவிகள்னு ஏகப்பட்டது கிடச்சிருக்கு. அந்த காலத்திலே இரும்பை உருக்கி அதை ஆயுதமாக மாற்றுற டெக்னாலஜியை நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் இதை இரும்பு கால நாகரிகம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்கலத்தில் செஞ்ச நிறையா பொருட்களும் இங்கே கிடச்சிருக்கு. இதையெல்லாம் அங்கே கிடச்சிருக்கு. அவங்க எவ்வளோ கலைநயத்தோடு வாழ்ந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு நமக்கு. ஆதிச்சநல்லூருக்கு பக்கத்திலே இருக்கிற சிவகலை அப்படிங்கிற இடத்துல இன்னொரு பெரிய மேஜிக் நடந்துச்சு. அங்கே கிடைச்ச ஒரு முதுமக்கள் தாலிக்குள்ள நெல்மணிகள் கிடைச்சது. அதை கார்பன் டேட்டிங் பண்ணி பார்த்தப்போ அதோட காலம் கிமு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு தெரிஞ்சது. அப்படின்னா மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஆளுங்க தாமிரபரணி தண்ணியை வச்சு விவசாயம் பண்ணியிருக்காங்க. பொருணை நதிக்கரை நாகரிகம் தான் இந்தியாவிலேயே ரொம்ப பழமையான நாகரிகமாக இருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் இறந்தவங்க கூட இவ்வளவு பொருட்கள், ஆயுதங்கள், நெல் எல்லாத்தையும் வச்சு புதைக்காங்க அப்படின்னு. ஏன்னா அந்த காலத்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஒருத்தங்க இறந்து போனால் அவங்க இன்னொரு உலகத்துக்கு போகிறாங்க, அங்கே அவங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படும்னு நினச்சாங்க. அந்த ஒரு நம்பிக்கையால் தான் இன்னைக்கு மூவாயிரம் வருஷம் கழித்து அவங்க என்ன சாப்பிட்டாங்க, என்ன தொழில் பண்ணாங்கன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. கீழடி நமக்கு ஒரு நகர நாகரிகத்தை காட்டுதுன்னா ஆதிச்சநல்லூர் சிவகளையும் நம்மளோட வீரத்தையும் விவசாயத்தையும் அந்த இரும்பு கால அறிவையும் காட்டுது. நம்ம தமிழ் மண்ணில் காலடி வைக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு வரலாறு